Siragadikka Aasai சீரியல்ல விஜயாவுக்கே கீழே விழுந்து அடிபட்டது இல்லையா? இந்த மீனா சும்மா இல்லாம விஜயாவுக்கு ஒத்தரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தரம் கொடுக்கறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு விஜயா கிட்ட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பத்து போடணும் காலைல அப்படின்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு பத்து போடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க மீனா சும்மா இல்லாம. ஸோ விஜயாவும் ஒத்தரம் கொடுக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து ஒத்தரம் கொடுக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள அது சூடு ஆறிடுச்சு. சரி சூடு பண்ணிக்கிட்டு வரலாம் அப்படின்னு கிச்சனுக்கு வந்தா இங்க மீனா கிச்சன் மேல ஒரு ஸ்டூலை போட்டு மேலே ஏறி என்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க பத்து போடுறதுக்காக. அதை தெரியாம இந்த விஜயா அந்த ஸ்டூலை தள்ளி விட்டுறாங்க, நவுந்து போயிடுது. நவுந்து போனதுக்கு அப்புறம் இங்க சூடு பண்ணலாம் அப்படின்னு விஜயா நின்னுகிட்டு இருக்கிறப்ப மீனா ஸ்டூல் இருக்கிற ஞாபகத்துல காலை கீழே விட போய் கீழே விழ போறாங்க. கரெக்டா முத்து வந்து நம்ம மீனாவை பிடிச்சிடுறாப்புல. மீனா உழுவுற அவசரத்துல அங்க இருக்கிற டப்பாவை லைட்டா தள்ளி விட்டுறாங்க. அதுல இருக்கிற மாவு எல்லாமே விஜயா தலையிலேயே கொட்டி அப்படியே பேய் மாதிரி ஆயிடுறாங்க. சத்தத்தை கேட்டு எல்லாம் வந்து பாக்குறாங்க. விஜயாவோட கோலத்தை பார்த்து பேய் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர கோபம். என்ன சாதாரணமாவே மீனா மேல பழிய போடுவாங்க, இப்ப இது வரையாவா இன்னும் மீனா மேல கோவமா இதெல்லாம் உன்னோட வேலை தான் அப்படின்னு மீனாவை வளைச்சு வளைச்சு திட்டுறாங்க. அங்க வர்ற ரோகிணி சும்மா இல்லாம விஜயாவை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து அதை வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியா போட்டுறாங்க. இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்லாம் ஸ்டோரியா போட்டு கோலமாவு விஜயா அப்படின்னு டைட்டில வச்சு கிண்டல் பண்ற மாதிரி ஒரு போஸ்டை போட்டு விட்டுறாங்க. இதை ரோகிணி பார்த்துட்டு விஜயா கிட்ட கொண்டு வந்து காமிச்சிடுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர கோபம். நேரா அங்க டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு அங்க ரோகிணியோட ஸ்ருதியோட அம்மாவை வர வச்சு உங்க பொண்ணு பாரு மீனாவோட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன அட்டகாசம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு வத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னிய episode ஐ பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.